வடமாகாணத்தில் முதலாவது மாதுளை தோட்டம், வியக்க வைக்கும் மாதுளம் பழங்கள். யாழ்ப்பாணம் தென்மராட்சி கொடிகாமம் மிருசுவில் கரம்பகம் பகுதியிலுள்ள ஜீவா மாதுளை தோட்டமே இதுவாகும். வடக்கு மாகாணத்தில் முதன் முதலாக இந்தியன் மாதுளை செய்கை மேற்கொள்ளப்பட்ட இந்த தோட்டத்தில் இன்று பலரும் வியக்கும் வகையில் இந்தியன் மாதுளம் பழங்களைப் போன்றே மிகுந்த சுவை கொண்ட மாதுளம் பழங்கள் காய்த்து குலுங்குவதை காண முடிகின்றது. இயற்கையான முறையில் செய்கை மேற்கொள்ளப்பட்டு விளைந்து வரும் இந்த மாதுளம் பழங்களை இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களில் வசிக்கும் மக்களும் விரும்பி வாங்கி ருசித்து வருகின்றனர். அது மட்டுமன்றி முக்கியமாக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், கர்ப்பவதிகள் மற்றும் குழந்தைகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் இரசாயன கலப்பற்ற சுவை மிகுந்த இந்த மாதுளம் பழங்களை வாங்கி உண்பதில் பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நல்ல இரத்த சிவப்பு.
வெளிப்படை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம் யாழ்ப்பாணம் தென்மராட்சி கொடிகாமம் கரம்பகம் பகுதியில் உள்ள ஜீவா மாதுளை தோட்டம், அதாவது தோட்டக்காரன் என்ற பெயருடன் இயங்கும் ஜீவா மாதுளை தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இங்க வந்து பாரி ஏக்கர் நிலப்பரப்பில வந்து இந்த மாதுளை செய்கையை செய்து கொண்டிருக்கிறார் அண்ணன் ஒருவர். இவர் எனக்கு நீண்டகால அறிமுகமானவர். வடக்கு மாகாணத்திலேயே வந்து முதல் முதல் மாதுளை செய்கையை ஆரம்பித்து வைத்தவர் தான் இவர் ஜீவா அன்னை என்று சொல்லப்படுபவர். அவரது முழு பெயர் வந்து நடராயா காஞ்சீவன். இந்த வருடத்துடன் மூன்று வருடம் அவர் மாதுளை செய்கை செய்து அந்த வகையில் நான் வந்து அடிக்கடி இந்த மாதுளை தோட்டத்திற்கு வருவதுண்டு. கடந்த முறையை பார்க்கலும் இந்த முறை விளைச்சல் நல்லாகவே இருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் அண்ணனுடன் கலந்துரையாடுவோம்.
என் பேர் வந்து நடராஜா காஞ்சீவன். எங்களோட தோட்டம் வந்து மிருசுவில் கரம்பகம் பகுதியில் அமைஞ்சிருக்குது. பல வீடியோக்கள் எல்லாம் எங்களோட தோட்டங்களை நீங்கள் பார்த்திருப்பீங்க. இது வந்து நாங்கள் இப்போ மூன்றாவது வருஷம் விளைச்சலுக்கு விட்டுருக்கிறோம். மூன்றாவது வருஷம் அவ்வளோ சிறப்பாக வந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த தோட்டத்தை யார் வேணுமென்றாலும் செய்யலாம், பெரிய அளவில் செய்யலாம். இதுக்கு தேவையான சந்தை இருக்குது, எவ்வளோ பழம் என்றாலும் விற்கலாம், அதிக லாபம் இருக்குது. நீங்கள் கன்றுகளை பார்த்தீங்கன்னாலே இவ்வளோ விளைச்சல் வந்திருக்குன்னு தெரியுது. நீங்கள் நேரம் வந்து பார்க்கலாம், இதெல்லாம் மற்ற பழம் வேணுமெண்டா எங்களை தோட்டத்தில் வந்து வேண்டலாம். ஆள்கிட்ட தொடர்பு கொண்டாலும் ஆளும் உங்களுக்கு பழங்களை எடுத்து அனுப்பி வைக்கிற ஏற்பாடுகளை செய்வார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நேரம் வந்து பண்ணலாம், தோட்டத்துக்கு வந்து பண்ணலாம். மாதுளை செய்ய பற்றிய ஏதாவது அறிவுரைகள் வேணுமென்றாலும் எங்களோட வந்து தொடர்பு கொண்டு தோட்டங்கள் வைக்க வேணுமென்றாலும் எப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும் எங்களுக்கு.
கடந்த முறையை பார்க்கிலும் இந்த முறை வந்து விளைச்சல் அதிகமாக இருப்பது போல தெரிகிறது.
இல்லை, நீங்கள் நிதர்சனமாக பார்க்குறீங்களா? ஒரு வருஷம் வார்னீங்களானே இவ்வளோ விளைச்சல் வந்திருக்குன்னு சொல்லி.
அப்ப இந்த முறை வந்து இந்த காலநிலை வந்து பிரச்சனையால கடுமையான மழை வீழ்ச்சி அதுவும் அங்க தென்மராட்சி பகுதியிலையும் பதிவாகி இருந்தது. இது வந்து உங்களுக்கு ஒரு சவாலா இருக்கவில்லையா அந்த மழை வந்து?
இல்லை, உண்மையா நான் இதில் சொல்லியிருக்கேன்டா, நான் ஒரு விவசாயி தானே. நீங்கள் எல்லாருமே தொடர்ச்சியாக காலநிலையும் இயற்கையுமே பிள்ளை பிள்ளையா சொல்லிக் கொண்டீங்க. காலநிலை இயற்கைன்றது ஒவ்வொரு காலமும் இப்படியான பிரச்சனைகள், வெள்ள அழிவுகள் எல்லாமே நடந்து கொண்டாங்க. இயற்கையில ஒரு வருஷம் மாதிரி மற்ற வருஷம் இருக்காது.
ம்
இயற்கையில என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு மாற்றீடாக நாங்கள் என்ன விவசாயத்துக்கு செய்ய வேணும், என்ன முறைகளை செய்ய வேணும்னு சொல்லி விவசாயத்தை செய்கிறத விட்டுட்டு தொடர்ச்சியாக நாங்கள் இயற்கை மேலே குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கிறோம். அவ்வளோ பொருத்தம் இல்லை. இவ்வளோ மழை வீழ்ச்சி எல்லாம் இவ்வளோ கிடைச்சிருக்குது, இவ்வளவெல்லாம் இதன் இருக்குது. ஆனாலும் எங்களோட கண்டுகள் அவ்வளோ விளைச்சல் வந்திருக்குது. எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய மழை காலத்தை தாண்டி தான் இப்போ இப்படி விளைச்சலுக்கு வந்திருக்குது.
ம்
அதால வந்து மழை காலம் முழுமையான பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லி இயலாது.
இப்ப வெள்ள நீர் உட்புகை இல்லையா உங்களோட தோட்டத்துக்கு?
இல்லை, வெள்ள நீர் மழையண்டா வரும் தானே. அப்படி தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இல்லாமல் நாங்கள் கொஞ்சம் மழைக்காலம் அமைப்பு செய்து அதுக்கு தான் இந்த மேடுகள் எல்லாம் போட்டு செட்டப்பாக செய்திருக்கிறோம். எல்லாத்துக்கும் முறை இருக்குது, அதன்படி செய்தால் பெரிய பிரச்சனை இல்லை. ஆதி காலத்தில் துவக்கம் விவசாயம் இப்படியான இயற்கையான அடை அழுத்தமான காலங்களையும் செய்திருக்கணும் தானே. நவீன தொழில்நுட்ப அறிவுகள் இல்லாத காலத்தில் கூட பெரிய அளவில் செய்திருக்கணும் தானே.
ம்
இப்போ நாங்கள் இவ்வளவு பெரிய தொழில்நுட்ப அறிவுகள்ல இருக்கிற காலத்தில் கூட தொடர்ச்சியாகி மழை வீழ்ச்சியையும் இயற்கையும் போல சொல்லி கொண்டிருக்கிறோம். அவ்வளோ நல்லது இல்லை தானே.
வடக்கு மாகாணத்துல நீங்கள் ஆரம்பித்து வைத்தது இந்த மாதுளை செய்கையை.
ம் ம்
இப்போது வந்து நான் அறிந்த வகையில் வந்து நான்கு ஐந்து இடங்களில் இப்ப மாதுளை செய்கை வந்து மேற்கொள்ளப்படுகிறது. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இங்க மாதுளை இப்படி செய்யலாம், இப்படி விளைச்சலுக்கு வரும்னா யாருக்குமே தெரியாது தானே. நாங்கள் முதல் வச்ச டைமிலே இது இப்படி வருமா, விளைச்சலுக்கு வருமா என்று சொல்லி கன பேருக்கு கேள்வி இருந்தது. ஏன்னா எங்களுக்கு கூட சில துணிஞ்சு செய்த நாங்கள் இருந்தாலும் சில சந்தேகங்கள் இருந்தது வருமானு சொல்லி. நான் நிதர்சனமாக செய்து காட்டியிருக்கிறோம். இப்போ வந்து இதை பார்த்ததுல நம்பிக்கையில கன பேரும் தோட்டம் வச்சிருக்கணும். முதல் வச்ச ரெண்டு பேரும் பழங்களை அஞ்சு வித்திருக்கணும். அவைக்கும் அதிக லாபம் கிடைச்சிருக்குது. வார முறையும் கன பேர் பழக்கிறதுக்கு வைப்பினம், பழக்கிறதுக்கு விடுவினம். கிட்டத்தட்ட எங்களோட தோட்டத்துல இருந்து ஒரு இருபத்தி ஐயாயிரம் கன்றுகளை கிட்ட கொடுத்துருக்கிறோம், நடு செய்திருக்கிறோம். இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துல மாதுளையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை காணுவோம். ஏன்னா மக்கள் அதை செய்ய வேணும். யாழ் மாவட்டத்தில் மிகப்பெரிய மாதுளை உற்பத்தி நடக்கணும். யாழ் மாவட்டத்தில் மட்டுமில்லை, வடக்கு கிழக்குல மட்டுமில்லை, இலங்கை பூரா நடக்க வேணும். அதுக்கு எங்களால் என்னென்ன அறிவுரை வழங்க வேணுமோ, ஊக்குவிப்பாக இருக்க வேணுமோ அத்தனையும் நாங்கள் செய்வோம்.
இப்ப வந்து நீங்கள் கூடிய அளவு இயற்கை பசலையில தான் பயன்படுத்துறீங்க.
ம்
விளைச்சலுக்கு வந்து சரியா இருக்கா? இந்த
இயற்கை பசல தான் எண்பது வீதம் போகிறோம், இருபது வீதம் வந்தான் சில ரசாயனம் பாவிப்போம். அந்த எண்பது வீதத்தையுமே நாங்கள் நூறு வீதமாக்க மாற்ற வேணும். அதுக்கு நாங்கள் உடனடியாக செய்யலாதானே. இப்போ தான் பஞ்சகாவிய அமிர்தங்கள் எல்லாம் முழுமையான அளவில் செய்ய துவங்கி இதற்கு நீர்ப்பாசனத்தோட சேர்த்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு மூன்று நாலு வருஷத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
பூச்சி தாக்கங்கள் இல்லையோ?
இயற்கை என்றால் விவசாயம் என்றால் எல்லாமே இருக்கும். வெயில் இந்த தாக்கம் இருக்கும், மழை இந்த தாக்கம் இருக்கும், பூச்சி இந்த தாக்கம் இருக்கும், பங்கஸ் தாக்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் கடந்து அதில் நாங்கள் வெற்றியா செய்கிறது தான் சிறப்பு.
அவ்வாறான அனைத்து சவால்களையும் நீங்கள் வெற்றி கொண்டுள்ளீர்கள்.
வெற்றி கொண்டு தான் அதில் அப்படி வரணும். அப்படி இல்லைன்னு சொல்லி நீங்கள் கேட்கிற இயற்கையின் அனர்த்தங்கள் பூச்சி தாக்கங்கள் இல்லாமல் இருந்தால் கடல்ல அலை இல்லாமல் நிற்கல குளிக்க இறங்குவோம்னு நினைக்கிற மாதிரி தான். அலை வந்து தொடர்ந்து அடிச்சு கொண்டே தான் இருக்கும். அதை எதிர்கொண்டு நாங்கள் நீச்சல் அடிக்கணும், அவ்வளவுதான்.
இவ்வாறான ஒரு தொழிலை வந்து உங்களுக்கே தெரியாது, இது வந்து எனக்கு வெற்றி அளிக்குமா வெற்றி அளிக்காதா என்பது வந்து ஆரம்பத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததா?
ம். இல்லை தெரியல.
அப்ப நீங்க ஒரு நம்பிக்கையில செய்த நீங்கள் அந்த வகையில இன்றைக்கு வந்து இதுல வெற்றி கண்டிருக்கிறீர்கள். அதாவது ஒரு ஐம்பது வீதம் நீங்கள் வெற்றி கண்டிருக்கிறீர்கள்.
ம்.
இப்ப வந்து எங்கட வடக்கு கிழக்க பொறுத்த மட்டில வந்து பல இளைஞர்கள் பணம் இருந்தும் நாட்டில வந்து தொழில் வாய்ப்பு இல்லை என்ற காரணத்தால புலம்பெயர் நாடுகளுக்கு வந்து போகின்ற நிலைமை தான் காணப்படுகின்றது.
ம். ம்.
இதால வந்து எங்களுக்கு இங்க சனத்தொகை வந்து குறைஞ்சோண்டு போகும்.
ம்.
இந்த நிலையில இப்ப வந்து பாடசாலைகளும் வந்து ஒரு சில பாடசாலைகள் வந்து மூட போவதாகவும் இப்ப தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில வந்து நீங்கள் எங்களோட இந்த இளைஞர் சமுதாயத்திற்கு வந்து நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் வந்து என்ன கருத்தை முன்வைக்கிறீர்கள்?
இல்லை, ஒவ்வொரு இளைஞர்களும் சிந்திக்கணும்னா வெளிநாட்டுல போய் அங்க வந்து நீங்கள் இலகுவா வாழ்ந்துடலாமோ இல்லை அங்க இலகுவா பணம் பெற்றுடலாமோன்னு இல்லை. அங்கேயும் கடின உழைப்பு தான். அதே கடின உழைப்பை நீங்கள் இங்கே செய்வீங்களா இருந்தால் இங்க உங்களுக்கு இங்கே அதிக லாபமும் அதிக பிரயோசனமும் இங்கே கிடைக்கும். நீங்க சரியான திட்டமிடல் இல்லை, மற்ற நீங்க செய்கிற வேலையில அர்ப்பணிப்பு இல்லை. நீங்க வந்து எந்த ஒரு தொழிலை செய்தாலும் அர்ப்பணிப்பு இல்லை, கடமைக்கு செய்கிறீங்க, அது சரி வர இல்லைன்னா வெளிநாட்டை நோக்கி பயணிக்கிறீர்கள். அதை விட்டு நீங்க செய்கிற தொழில் இதுதான் வாழ்க்கை, இதுதான் உழைப்புன்னு சொல்லி முழுமையாக அதில் இறங்கி அதை அர்ப்பணிப்போடு நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாதுளை செய்க மட்டுமல்ல, மாடு வளர்ப்போ அல்ல கோழி வளர்ப்போ என்ன பண்ண வேலையா இருந்தா என்ன தொழில் முயற்சியா இருந்தால் சிறந்த முறையில திட்டமிடல் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும்.
எதிர்காலத்தில வந்து இதை வந்து முன்னேற்றகரமாக நகர்த்த வேண்டும் என நீங்கள் கருதி இருக்கிறீர்கள் அல்லது சிந்தித்திருக்கிறீர்கள்?
வந்து அதுக்கு வந்து எங்கள்கிட்ட பல திட்டம் இருக்குது எங்கள்கிட்ட. அதுக்கு வந்து எங்கால இருக்கு, அங்கால என்ன விதியளவு மாதுளை வச்சிருக்கிறோம், நானூற்றி எண்பது கண்டு திருப்பி வச்சிருக்கிறோம். அதை விட அங்கால ரகன் ரூட் தோட்டம் வச்சிருக்கிறோம். அடுத்தது சீத்தா பழக்கன்று தோட்டம் வச்சிருக்கிறோம். அதை விட இந்த கப்பிளிலந்து என்று சொல்லி ஒரு பழம் ஒன்று இருக்குது, அதையும் இந்த முறை நடுக செய்கிறதா இருக்கிறோம். அதெல்லாம் பராமரிப்பு முறைகள் இருக்குது, அது சரியான முறையில் கற்றுக்கொண்டு அதன்படி தான் செயல்பட போகிறோம். அது மாதிரி அங்கால வேற இன்னும் ஒரு பழ பயிர் ஒன்று நட போகிறோம் ஒரு ஏக்கருக்கு. அதுக்குரிய சில முயற்சிகளும் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த கன்றுகளை பெற்றுக்கொள்றக்கூடிய சில கடின முயற்சிகளும் செய்கிறோம். அதுக்கு எங்களுக்கு அரசாங்கமும் ஒத்துழைப்பு தர வேணும், தந்தால் அதையும் செய்வோம். அது மட்டும் இல்லாமல் அதையும் கடந்து நாங்கள் இந்த எங்களை விவசாய நில விளை நிலங்களில் வர பொருட்களை மதிப்பூட்டு கூட்டல் செய்து விற்கிறக்கூடிய நடவடிக்கையை பற்றியும் ஆராய்ச்சி கொண்டு இருக்கிறோம். அது மாதிரி விலங்கு வளர்ப்பு அப்படி பல துறைகளில் சிந்திக்கிறோம். ஒன்று இல்லை ஒன்று ஏதாவது ஒன்று செய்யலாம்.
உண்மையில் வடக்கு மாகாணத்திலேயே முதல் முதல் நீங்கள் இவ்வாறான ஒரு மாதுளை செய்கை, அதாவது இந்தியன் மாதுளையை வந்து இங்க வந்து பயிரிட்டு அதன் பயனை பெற முடியுமோ என்ற சந்தேகம் பலர் மத்தியில் இருக்கின்ற போது நீங்கள் துணிந்து இதை செய்து அதில் வெற்றியும் கண்டு இன்றைக்கு இதை பார்த்து பல இடங்களிலே மாதுளை தோட்டத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் உங்கள் முயற்சி இந்த நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் ஒரு உந்துதலாக இருக்கும். உண்மையில் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.